இன்றைய செய்தி தொகுப்பை வழங்குவோர் திருப்பூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் நில அதிர்வு ஏற்பட்டதால் பொதுமக்கள் பதற்றம். விவசாயிகள் போராட்டம் குறித்து பேச கங்கனா ரணாவத்துக்கு பாஜக எந்த அதிகாரமும் அளிக்கவில்லை. அவரது கருத்து கட்சியின் கருத்து அல்ல. இதுபோன்ற கருத்துக்களை பேசக்கூடாது என அவரை எச்சரித்திருக்கிறோம். 3 வேளாண் சட்டங்களை எதிர்த்து விவசாயிகள் நடத்திய போராட்டத்தில் பாலியல் வன்கொடுமைகள், கொலைகள் நடந்ததாக பாஜக எம்பி கங்கனா ரணாவத் பேசியதற்கு பாஜக எதிர்ப்பு. திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி KSR கல்லூரி விளையாட்டுத் திடலில் திருச்செங்கோடு தண்ணீர் பந்தல் பாளையம் அரசு மேல்நிலைப்பள்ளி சார்பாக 2024-2025 இருபாலர் தடகள விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி ஒலிம்பிக் தீபம் சுடரேற்றி தடகள போட்டியை துவக்கி வைத்தார். KMDK Salem வடக்கு மாவட்ட செயலாளர் நல்லதம்பி கட்சி நிர்வாகிகளுடன் ER Eswaran MLA அவர்களை நேரில் சந்தித்து சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி ஒன்றியம் டென்னிஸ்பேட்டை கிராமத்தில் அதிக மழை காரணமாக கரை அரிப்பு ஏற்பட்டு விவசாய நிலங்களில் நீர் புகுந்து பயிர்கள் சேதமடைந்திருக்கிறது. அதை தடுக்கும் விதமாக அப்பகுதியில் கான்கிரீட் தடுப்புச் சுவர் அமைக்க வேண்டி கோரிக்கை மனு வழங்கினார். கோவை மேற்கு மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் ஒன்றியம் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் குழந்தைவேலு தலைமையில் நடைபெற்றது. கோவை மாநகராட்சியின் புதிய மேயராக திருமதி ரங்கநாயகி அவர்கள் பதவியேற்றதைத் தொடர்ந்து கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் கோவை மேற்கு மாநகர் மாவட்ட மகளிர் அணியினர் நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். திருச்செங்கோடு மொளசி காவல் நிலையத்தில் புதிதாக நியமிக்கப்பட்ட காவல் உதவி ஆய்வாளர் மரியாதை நிமித்தமாக MLA அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் கொல்லிமலை பகுதியில் நன்றி தெரிவிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட பொழுது மாசிலா அருவியில் பொதுமக்களின் பாதுகாப்பு குறித்து ஆய்வு மேற்கொண்டார். திமுக MP Dayanidhi Maran தொடர்ந்த அவதூறு வழக்கில் MP MLAக்கள் சிறப்பு நீதிமன்றத்தில் இன்று நேரில் ஆஜர். எடப்பாடி பழனிசாமி தன் மீதான குற்றத்தை அவர் நீதிமன்றத்தில் மறுத்தார். இதையடுத்து வழக்கை செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது நீதிமன்றம்.
குரங்கம்மை நோய் பாதிப்பை கண்டறிவதற்கான RT-PCR kit இந்தியாவிலேயே உருவாக்கம். பல்வேறு நாடுகளில் குரங்கம்மை பாதிப்பு கண்டறியப்பட்டு வரும் நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.